ஒரு நபர் வந்து மரணித்துட்டாங்க. அவங்க ஹஜ் உம்ரா எதுவும் பண்ணாம, அவங்களுக்கு எதுவும் கிடையாது.
ம் ம்
அவங்களுக்கு பதிலா ஆஹ் அவங்களுடைய எப்படின்னா சின்னம்மா, அவங்க அந்த மனிதர் வந்து ஒரு இன்னொரு பெண்மணிக்கு சின்னம்மா. அவங்க அந்த பெண்மணி வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து சொல்றாங்க, என்னுடைய சின்னம்மாக்காண்டி நீ ஒரு உம்ரா செய், ஒரு ஹஜ் செய்யின்னு சொல்றாங்க.
ம்
இப்படி இன்னொருத்தவங்களோட அவங்க ஆசை நியத்தும் வைக்கல, ஆனா நியத்து வச்சிருந்தாலும் அப்படி பண்ணலாமா?
சரி
நியத்து வைக்காட்டாலும் அப்படி பண்றது கூடுமா?
சரி
மத்தவங்களுக்காண்டி நம்ம ஹஜ் உம்ரா செய்யலாமா?
சரி. சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, மற்றவர்களுக்காக அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நாம ஹஜ் உம்ரா செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு மனிதர் மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள், அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்னங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லிடுச்சு. ஒண்ணு, அவர்களுக்காக நாம துவா செய்யலாம். அவர்களுக்காக துவா செய்வதற்கு எப்போது அனுமதினா, மௌத்தானவங்க இணை வைப்பு இல்லாமல் மௌத்தாக இருக்க வேண்டும். இணை வைத்த நிலையில் இறந்திருப்பார்கள் என்றால், மரணித்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு துவா செய்வதற்கான வாய்ப்பும் அடைக்கப்பட்டு விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்தும் பொழுது அல்லாஹ் அவர்களை கண்டிக்கிறான், ரசூல்லாவே கண்டிக்கிறான். இவர் இணை வைப்புல மௌத்தாயிருக்கிறாரு, இவருக்காக நீங்க எப்படி கையேந்துவீங்க? மாகாணிலி நபியின் வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன். இணை வைத்த நிலையில் மரணித்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பது எந்த நபிக்கும் அனுமதி இல்லை, எந்த ஈமான் கொண்டவர்களுக்கும் அனுமதி இல்லை என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இணை வைத்த நிலையில ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவர்களுக்காக நாம துவா செய்ய முடியாது. அவர்களுக்காக துவாவே செய்ய முடியாதுன்னா அவர்கள் இணை வைத்த நிலையில் மரணித்த பிறகு அவர்கள் நரகவாதிகள் என்று உறுதியாகிவிட்டது என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிற காரணத்தினால அவர்களுக்காக எந்த நல்லறமும் செய்ய முடியாது. துவாவே கேட்க முடியாதுன்னா மற்ற நல்லறங்களும் என்ன செய்யப்படாது, அவர்கள் சார்பாக இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நாம ஒருத்தவங்க மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா, நம்முடைய பெற்றோரே மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா, அவங்க இணை வைத்த நிலையில மௌத்தாயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு துவா செய்ய முடியாது, அவர்களுக்காக ஹஜ்ஜு செய்ய முடியாது, அவர்கள் சார்பாக தர்மம் செய்ய முடியாது. இப்படி எந்த ஒரு நல்லறத்தையும் அவர்கள் சார்பாக நாம செய்ய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தடுத்து விடுகிறான். இணை வைக்காத நிலையில ஒருத்தர் வஃபாத் ஆகிறார் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன காரியம் செய்ய மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்னா, முதல்ல அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு துவா செய்கின்ற ஒரு முறையை இஸ்லாம் வந்து நமக்கு வழிகாட்டுகிறது. அடுத்ததாக ஒருத்தவங்க வஃபாத் ஆகுறாங்க, அவங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாகி இருந்தது. ஹஜ்ஜுங்கிறது எல்லோருக்கும் கடமைங்கிற நிலை வந்துடாது. அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற பொழுது இனிஸ்ததா இலைஹி சபீலா, சென்று வருவதற்கு அந்த காபா என்கின்ற ஆலயத்திற்கு சென்று வருவதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ, உடலாலும் பொருளாலும் யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீதுதான் ஹஜ்ஜி கடமை. போயிட்டு வர்றதுக்கு உடல்ல அவர்களுக்கு தாக்கத்து இருக்கணும், போயிட்டு வருவதற்கு பொருளாதார பலம் இருக்கணும். இதற்கு யாருக்கு பலம் இருக்கிறதோ சக்தி இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் ஹஜ்ஜி என்பது கடமையாயிடும். இப்படி ஹஜ்ஜி அவங்களுக்கு மௌத்தானவங்களுக்கு கடமையாகி இருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து கேட்கிறாங்க, என்னுடைய தகப்பனாருக்கு ஹஜ்ஜி கடமையாகி இருந்த நிலையில் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க சார்பா நான் ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடன். அல்லாஹ்விடத்துல ஒரு கடன் இருக்குன்னா, இப்ப உலகத்துல ஒரு கடன் இருக்குன்னா அதை யார் நிறைவேற்றணும்? வாரிசு, பெத்த பிள்ளைங்க தான் நிறைவேற்றணும். அப்ப வாரிசு தான் அதை நிறைவேற்றணுங்கும் பொழுது இவ இது அல்லாஹ்விடத்துல இருக்கக்கூடிய கடனாச்சே, இதை நீங்க தான் நிறைவேற்றணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்காக தர்மங்கள் செய்யலாம், அவர்கள் சார்பாக தர்மங்களை செய்யலாம். ரசூலுல்லாஹ் இடத்துல ஒரு நபி தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை, என் தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க சார்பாக இந்த தோட்டத்தை நான் தர்மம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தாராளமாக நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்ததுனால உம்ரா செய்யலாமான்னு கேட்டா உம்ரா செய்ய முடியாது. ஏன்னா உம்ரா என்பது கடமையான வணக்கம் கிடையாது. உமர் உம்ரா என்பது சுன்னத்து தான், ஹஜ்ஜு தான் கடமை. அப்ப அந்த கடமை இருந்த நிலையில் அவர் வஃபாத்தாகிய காரணத்தினாலதான் அந்த கடமையை நிறைவேற்ற சொல்லுகின்ற வகையில வாரிசை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்ய சொல்றாங்க. இப்ப தொழுகையை விட்டுட்டு வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அவங்க தொழுகை நிறைவேற்ற முடியுமா? அது நிறைவேற்ற முடியாது. ஏன்னா தொழுகைங்கிறது அது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அப்ப நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறதுனால அவங்க சார்பாக வாரிசு வந்து தொழுகிறாரு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல அவங்க சார்பாக குர்ஆன் ஓதுறாரு இவரு அப்படி அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட விஷயம் என்பது ஒரு ஹஜ்ஜி அந்த இறந்தவருக்கு கடமையாக இருந்த நிலையில் இவ போக போகக்கூடிய சூழலில் அந்த நியத்து வைத்த நிலையில் இவர் வந்து வஃபாத் ஆயிட்டார்னா அந்த ஹஜ்ஜை அவருடைய வாரிசுகள் நிறைவேற்றலாம். நோன்பு அவர் மீது கடமையாக இருந்து அந்த கடமையை அவர் நிறைவேற்றாமல் வஃபாத்தாகி இருந்தார் என்றால் அந்த நோன்பை அவருடைய வாரிசு நிறைவேற்றலாம். அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது, துவா செய்வது செய்யலாம். அந்த இறந்தவருக்காக அதை தர்மம் செய்யலாம். இந்த நான்கு விஷயங்களைத்தான் இஸ்லாம் அனுமதிக்கிறதே தவிர இதை தாண்டி அவர்களுக்காக குர்ஆன் ஓதுவதோ அவர்களுக்காக தொழுவதோ இதையெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கல. இப்ப இதை இறைவன் எப்படி சொல்றான் அப்படின்னா, அல்லாஹுடைய கடன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது தைனுல்லா, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கடன் அப்படின்னா கடனை யார் நிறைவேற்றுவது? இப்போ ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அந்த கடனின் பொறுப்பு யார் மீது கடமை அப்படின்னா அவருடைய பிள்ளைகள் மீது தான் கடமை. அந்த பிள்ளைங்க தான் அந்த கடனை நிறைவேற்றணும். அவங்க வந்து யார்கிட்ட உதவி பெற்று கூட நிறைவேற்றலாம். ஆனால் கடமை யாரின் மீது அப்படின்னா அவர்களுடைய பிள்ளைகளின் மீது தான் அந்த கடனை நிவர்த்தி செய்வது என்பது கடமையாக இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப முதல் கடமை என்பது அவர்களுடைய பிள்ளைகளின் மீது தான். ஒருத்தவங்க மௌத்தாயிட்டாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக இருந்திருக்கணும். கடமையாக இருந்தாதான் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். கடமையே ஆகலைன்னா நிறைவேற்ற முடியாது. ஏன்னா உம்ரா கடமை இல்லைங்கிறதுனாலதான் உம்ராவை இறந்தவர்களுக்காக செய்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கல. ஏன்னா அது கடமையே கிடையாது. கடமை இல்லை என்கின்ற பொழுது அது ஒருவரின் மீது குற்றமாக வந்து நிற்காது. அதை அல்லாஹ்விடத்தில் ஒரு கடனாக வந்து நிற்காது. அப்ப மௌத்தானவரின் மீது முதல்ல அந்த ஹஜ்ஜு கடமையாக இருந்ததா அப்படிங்கிறத பார்க்கணும். ஹஜ்ஜு கடமையாக இருந்தால் மட்டும்தான் அதை அவருடைய வாரிசுகள் நிறைவேற்ற முடியும். அவருக்கு வாரிசு இல்லை அப்படின்னா அவர்கள் சார்பாக யாரேனும் ஒரு நெருங்கிய உறவினர் நெருங்கிய உறவினர் என்ன செய்யலாம், நிறைவேற்றலாம். ஆனா அதுக்கு முதல்ல அவங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக இருக்கணும். ஹஜ்ஜு கடமையாகல அப்படின்னா அது என்ன ஆக முடியாது, அதை நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிறத இந்த செய்தியிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது.
الله أكبر الله أكبر.